காதர்கண்ணா, டிஃபன் இவ்வளவு குறைஞ்சு போச்சேப்பா. பப்ளிக்கா திங்காதடா, கண்ணு போட்டுருன்னு சொன்னேன்ல. என்னது வடையா? ம், பாருங்கண்ணா, இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு உருண்டுகிட்டே போய் இந்த மிளகாயை அரைச்சிட்டு வந்திருப்பா.
இதெல்லாம் நான் செய்ய வேண்டிய வேலை இல்லை.
ம்,
Good morning sir. Hello, யாரு வேணும்? பீட்டரா? இல்லைங்களே, அவன் என் அசிஸ்டன்ட் தான். எத்தனை முடியாது ஒண்ணு நானா தர்றேங்க குறைஞ்ச விலைக்கு. ஆமா ஆமா, பீட்டர் இருக்கானே ரொம்ப மோசமானவங்க. ஆமா, ரொம்ப ஃப்ராடு, பித்தலாட்டம் எல்லாமே ஜாஸ்தி தான். ஆமா ஆமா ஆமாங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ, நான் தான் பீட்டர் பேசுறேங்க. அனுப்பிச்சிடுறேங்க. ஆமா, ஒண்ணு இல்லை, இங்க தோல்ல பாரமா இருக்கு, அதான் இதை அனுப்புறேங்க.
ரொம்ப நல்லவங்க. ஆமா ஆமா.
எத்தனை நாள் இந்த வேலை? ஏடா, எனக்கு அசிஸ்டன்ட் நீ? ஒண்ணு என்ன சொன்ன? இந்த பீட்டர் உனக்கு அசிஸ்டா? அடி வடியிலேயே கைய வைக்க பாக்குற இல்ல? இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு வேலை கிடையாது. ஓ, இங்கடா அங்க போற?
ஆமா, போறப்ப முதலாளிட்ட சொல்லிட்டு போவேன்னா.
பதவி விட்டு விலக போறான், மேலிடத்துல சொல்லிட்டு போறியா? போடா.
போறப்ப உன்னையும் சேர்த்து தானே கூட்டிட்டு போகணும். நான் மட்டும் தனியா போக முடியுமா?
என்னப்பா, என்னடா கண்ணா, என்னடா சொல்லிட்டேங்க கண்ணா, நீ வாட்டுக்கு சுருன்னு கோச்சிட்டு மேல போறியே.
டே தம்பி, ஊழல்னு தெரிஞ்ச பிறகு நல்லவண்ணா கெட்டவண்ணா எல்லாரும் ஒண்ணுதான்.
எப்படிடா இப்படி திறந்த கண்ணு?
இப்ப சொல்லு, நான் மட்டும் மேல போகட்டுமா இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து
இப்படியே போலாம், இப்படியே போலாம்.
ஏய் காதர், இந்த பீட்டர் போஸ்ட்ல ஒண்ணு போடுறேன். இந்த பையன் என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணான்னு என்கிட்ட சொல்லு. டேய், இப்ப சொல்ல போறியா இல்ல உங்க ரெண்டு பேரை பத்தியும் சுந்தரத்துக்கிட்ட நான் சொல்லவா?
போயா போயா சிப்டி போட்டா உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
பெரிய மனுஷன் சின்ன மனுஷன் கிட்ட கை கட்டி நிக்கிறதே இந்த மாதிரி பலகீனத்தாலதான்.
என்னடா ஐயா மிரட்டுற? என்ன வேடிக்கை பார்த்து நிக்கிற?
போயா அரிசி மூட்டை. யோ, நமக்குள்ள எவன் யோக்கியம்? எல்லாரும் சுருட்டுறோம். என்ன அவன் சக்திக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி கம்மி சுருட்டுறோம்.
நல்ல நல்ல
நமக்குள்ளேயே சத்தம் போட்டு சண்டை பிடிச்சா நிர்வாகம் முடிச்சுக்க.
என்னாச்சு?
வாய் எங்க ஏறீங்க?
சுந்தர சார பார்க்க போறேன்.
ஏன்
பட்டியல் கொடுக்க போறேன்.
என்ன பட்டியல?
இங்க நடக்கிற ஊழல் பட்டியலை கொடுக்க போறேன்.
அதேப்பா
என்னப்பா அவன் பாட்டுக்கு கிடைக்கிறத சுருட்டிக்கிறீங்க, நான் ஒருத்தன் இருக்குங்கிறதையும் மறந்துடுறீங்க.
ஓ அதா, இந்தப்பா இந்தப்பா.
என்ன பீட்டர்,
டேய், சுதந்திர நாளமா தூங்கிட்டா இருக்கிற இந்த தப்புடா. நான் சொல்றதெல்லாம் குறிச்சுக்க.
இன்னைக்கு சமையல் கிடையாதா?
அரசாங்க விடுமுறை நாள் இன்னைக்கு. இன்னைக்கு வீட்டுல சமையல் கிடையாது. ராத்திரி ஏதோ சண்டை படத்துக்கு போயிட்டு வந்திருக்கான், கையில கிடைச்சதெல்லாம் புடி தட்டி விடுறான். டேய், இந்த பீட்டருடைய ஆர்டர், இன்னைக்கு வீட்டுல சமையல் இல்லை. நான் சொல்றதெல்லாம் எழுதிக்கிட்டு ஹோட்டல்ல இருந்து குழந்தை எல்லாத்துக்கும் கொடு. வீட்டுல இருக்கிறவங்க பேரெல்லாம் வரிசையா சொல்லு.
சின்ன முதலாளி பாஸ்கர் தூங்குறாரு, எழுப்பி கேட்கவா?
அவன் பெரிய மனுஷன், அவனுக்கு என்ன வேணும்னு எழுப்பி நான் கேட்கணுமா? இந்தடா, முடிச்ச உடனே நான் சொல்ற ஐட்டத்தை அவன் முன்னால வெய்யு.
ஷகீலா.
பத்தியா, ஷக்கீலாவான். நேற்று சினிமாவுக்கு ஷக்கீலாவோட போயிட்டு வந்திருக்கிறான்.
ஜெயம் 55, டேட்ரீம் 58. ஏலக்கா 60 வயசுல ஏன் ஈஸியா வின் பண்ணக்கூடாது?
இதோ வேலு மாமா வர்றாரு.
ஏய், இன்னைக்கு குதிரை பந்தயம் இருக்கு, ரேஸுக்கு போற மூட்ல இருக்குது. இன்னைக்கு அதுக்கு எது போட்டாலும் தீங்க, என்ன வேணா எழுதிக்க.
எனக்கு கோழி குருமா கூடவே கைமா செய்து வைடா.
செஞ்சு வெயிடாவா? செஞ்சு வச்சிருந்தா இவன் வாங்கிட்டு வருவான். எழுதிக்கடா, சீக்கிரம் எழுதி தொலையாண்டா.
இதோ கந்தசாமி சித்தப்பா.
ஏண்டா அவர் உனக்குமா சித்தப்பா? சீட்ல நிறைய பணம் விட்டுருக்காரு, விட்டதை பிடிக்கவே போறதில்ல. சரி, சோத்துலயாவது ஒரு புடி பிடிக்கிட்டோம், எழுதிக்க. ஒரு எடுப்பு சாப்பாடு.
பீட்டர், பூண்டு ரசம், புதினா துவையல், சுண்டவத்த குழம்பு, பாவக்காய் வறுவல். 10 பேருக்கு டிஃபன் கேரியர்ல வச்சு சைக்கிள் கேரியர்ல கட்டி கிளப்ப கணிச்சு.
இதுவே ஒரு தண்டம், இதுல 10 பேருக்கு எடுப்பு.
அடடே பீட்டர், என்னடா வீடா பொதுக்கூட்டம் நடந்த இடமா? உடஞ்ச கப்பன் காசு பழத்தோடு இதெல்லாம் கிடக்குது, சுத்தப்படுத்தினா என்ன?
யோ, நாக்க உள்ள வச்சு பேசு தெரியுமா? நான் இந்த வீட்டு சமயக்காரன், சர்வெண்ட் இல்ல. கூட்டுறது பெருக்கிறது இதெல்லாம் அவன் வேலை.
என்னால முடியாதியா?
ஏண்டா
கண்ணு தெரியல, எவ்வளவு பெரிய தொப்பை, புரிய முடியுமா அவனால?
அப்ப நீ செய்ய வேண்டியதானே?
கரண்ட் பிடிச்ச கையில விளக்க மாத்தி எப்படி சொல்ற?
வேலையில என்னடா தராதரம், யாரு செஞ்சா என்ன?
அப்ப இந்த வேலையை நீ செய்ய.
நான் உனக்கு முதலாளிடா.
யோ
சரி சித்தப்பா.
ராஜா, நான் ஒண்ணும் வயிற்று பொழப்புக்கா இந்த வேலைக்கு வரல, பொழுது போல அதுக்காக வந்திருக்க தெரியுமா?
ஏண்டா காலங்காத்தால லோ லோ லோன்னு கத்துறீங்க? மனுஷன் நிம்மதியா தூங்க வேண்டாம். ஷகீலா
ஷகீலாவா அப்படின்னா?
அது ஒரு பண்டம். முண்டா படங்க நிக்கிறியா? உட்காரு. மெதுவாடா, தூக்கி போடுது இல்ல. ரைட்டெல்லாம் சொல்லணே, எங்க விட்ட?
இதுவே ஒரு தண்டம், இதுல 10 பேருக்கு எடுப்பு, அதுல வெட்டம்.
முதலாளி மறந்துட்டேடா. அவர் பரவாயில்ல, போற பக்கத்துல என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுக்கும் நிம்மதியா. இந்த கிழம் தான் வாய்க்கு வக்கண வக்கணையா விதவிதமா கேட்கும். எழுதிக்க அதுக்கும் ஒரு பிளேட் மோர் சாதம், கடிச்சுக்கிறதுக்கு சிறு வெங்காயம்.
அப்பா, வழக்கமா 2 பழம் வாங்கிட்டு வருவியே, அதை மறந்துடாடாப்பா.
எழுதிக்கடா.
என்னடா இது? இன்னைக்கு சுதந்திர நாளாச்சே, இன்னைக்கு ஒரு நாளாவது வீட்டை சுத்தமா வச்சுக்க கூடாதுடாப்பா.
சுத்தமா இருக்கிறதுக்கா சுதந்திரம் கொடுத்தாங்க?
காலையில என்னப்பா உபதேசம்? ஏதாவது மூலையில கிடந்து பாரதத்தை படிச்சு தொலைய.
கரடே, நானும் பல வருஷமா பாக்குறேன், அதே பாரதத்தை கட்டிட்டு மாறிடிக்கிறியே, உனக்கு போர் அடிக்கல?
மாமா கூட பல வருஷமா ரேஸுக்கு போறாரு, அவருக்கு போர் அடிக்குது.
எப்படா அடிக்கும்? சொந்த பணத்துல சூதாடினா தான் சிரமம் தெரியும். பணம் யாருதோ அள்ளி விடுறாரு.
என்ன சொன்ன?
ஏய் வேலு, உடம்பு எப்படி இருக்கு?
சரிதா விடுறா, தெரியாம போட்டேன்.
தெரியாம போட்டியா இல்ல திமிர்ல போட்டியா?
அட திமிர்ல தான் போட்டேன். என்னன்றப்பா?
என்னன்றியா? டேய், இந்த கந்தசாமி கிட்ட வச்சுக்காத. ஆமா,
அது யார் ஏசுக்கடா, யார் எங்க வேணா தூக்கி போட, அது ஏன் சுதந்திரம், ஏன் உரிமை, நீ யார் கேட்கறது? இதான் மேட்ரு.
என்னடா சொன்ன?
எந்த அறிவு கட்ட முண்டை இந்த சுருட்டு அணைக்காம இங்க போட்டது?
ஏ பாஸ்கரா, நான் உன் சித்தப்பன்டா.
பெத்த அப்பனா இருந்தாலும் இப்படித்தான் பேசுவேன்.
அப்படிக்காத மாப்பிள, சூடு சோழன் இருந்தா சுருட்டை கீழே போடுவான் அவன்.
டேய், இந்த வீட்டுல சுருட்ட நான் எங்க வேணாலும் போடுவேன்டா, அது என் இஷ்டம், என் சுதந்திரம். இவனுக்கு வக்காலத்து வாங்க நீ யாரா?
நான் தாய் மாமனா, சின்ன குழந்தையில எடுத்து வளர்த்தவன் நானு.
டேய், இந்த வீட்டு முதலாளியோட சித்தப்பாடா நானு. உன்ன மாதிரி நிலை நீச்ச பாத்துக்கிறேன்னு சொல்லி நெல்லு வித்த காசுல ரேசு குதிரைக்கு புல்லு வாங்கி போட்டேன். நான் இல்லடா.
வீட்டாட்டுல திருட்டாட்டம் ஆடுறவன் நீ, வீட்டு வாடகை வசூல் பண்ணி ஏன் போடுற நீ? பேச்சு பேச்சு ஒண்ணு பேச்சு.
ஏண்டா என்ன திருடன்னு சொல்றியா?
பட்டியலே தயார் பண்ணா இதான் மேட்ரு.
என்னடா சொன்ன?
ஆறுமுகம்னு ஒருத்தர் வருவாரு, அவர்கிட்ட இந்த கவரை கொடுத்துருங்க. நம்பி பொறுப்பா கொடுத்துட்டு போறேன். இதுல 5000 ரூபாய் இருக்கு. முக்கியமான சமாச்சாரத்துக்கு இது போய் சேரணும். எனக்காக மறந்துடாம இங்கேயே இருந்து கொடுத்துருங்க. பேர் ஆறுமுகம். நான் வரேன்.
ஓ, யாருமே ஆறுமுகம்? பீட்டர் மேஜரா, பீட்டர் லீவு, சுந்தரம் வெளியூர் போயிருக்கான், பெரியவர் திருத்தணி போயிருக்கார். உனக்கு அதிகமா பசி வந்தா அரை பாட்டில் சேர்த்து சாப்பிடு. அடே ஆறுமுகம், சீக்கிரமா வாடா. எழுத்தா எழுத்தா, இதுல 5000 ரூபாய் பணம் இருக்கு. யாரோ ஆறுமுகம்னு ஒருத்தன் வருவானா, உன் மூலமா அவன்கிட்ட கொடுக்க சொல்லி உங்க அண்ணன் உத்தரவு. இந்தா பணம் பத்திரம், என் பொறுப்பு தீர்ந்தது.
சித்தப்பா, ஐயோ சித்தப்பா,
எனக்கு கிளப்புக்கு நேராச்சு.
ரெண்டாவது கை.
புடவை கடைக்கு லேட் ஆகுதே, சீக்கிரம் போகாட்டி கூட்டம் வந்தா செலக்ட் பண்ணி வச்ச புடவை எல்லாம் போயிடுமே. பாஸ்கர், எங்க போற?
என்ன போகும்போதே எங்க போறேன்னு அபசகுன மாதிரி கேளு.
இந்தா அண்ணன் இத உன் கையில கொடுத்து, அவர் இல்லாதப்போ நீ தான் இந்த வீட்டுக்கு இன்சார்ஜ், ஆறுமுகம்னு ஒருத்தர் வருவார், அவர்கிட்ட இதை கொடுக்க சொல்லி சொன்னார்.
என்ன? யார் ஆறுமுகம்?
யாருக்கு தெரியும்? பணம் பத்திரம் என் பொறுப்பு தீர்ந்ததுப்பா.
மூணாவது கை.
எப்ப வர போறானோ? ஐயோ, நேரமாய் போச்சு. ஃபெஸ்டிவல் பிக்சருக்கு டிக்கெட் வேற புக் பண்ணிருக்கேன். என் கேர்ள் ஃப்ரெண்ட் தியேட்டர் வாசல்ல வந்து காத்துட்டு இருக்க போறா. டிக்கெட் எல்லாம் வேஸ்ட்.
டிக்கெட் வேஸ்ட் ஆனா என்கிட்ட கூட நான் போறேன். ஆமா, தியேட்டர் வாசல் யார் காத்திருப்பா? ஷக்கீலாவா?
அவ இல்ல.
அப்பா, ஏன்னா இப்பதான் நான் அவகிட்ட பேசிட்டு வர்றேன்.
டேய், அரைஞ்சு பல்லகளை உடைச்சிருவாமா.
இந்த வாரம் யாரு புதுசோ?
ஏண்டா, இன்னைக்கு அண்ணன் ஊருக்கு போறான்னு தெரியுமில்ல? எங்கடா போயிருந்த?
லாண்டி போயிட்டு வந்தா லேட்டா போச்சு.
போனமா வந்தமான வர வேண்டியதானே?
பில்லு பணம் கொடுத்த உடனே துணியை கொடுக்க வேண்டியதானே?
எண்ணி வாங்கிட்டு வர வேண்டியதானே?
எண்ணி பார்த்தா குறையுதே.
குறைஞ்சா எனக்கு என்னடா?
ஒன்னா ரெண்டா 10 டெர்லின் பேண்ட் குறையுது.
போனா போட்டுமே.
அந்த பேண்ட் எல்லாம் உண்ணுது.
டேய், உன்னை வந்து பேசிக்கிறேன். இந்த பணத்தை பிடி. இதை உங்ககிட்ட குடுக்கறதுக்கு தானே அண்ணன் காத்துட்டு இருந்தாரு. எனக்கு உனக்கு இல்லடா, ஆறுமுகம் வருவாரு, அவர்கிட்ட பத்துதுப்பா.
நாலாவது கை.
இது யார் தலையில கட்டுறது?
முதல் தலை கட்டுறா. Roman holiday only 1 hours.
இந்தாங்க வேலுமாமா.
என்ன இது?
அஞ்சாவது கை.
என்ன சொல்லு தண்ணி?
அது இல்ல, நீங்க எதுக்குமே அஞ்சாத கைன்னு சொல்லுது. இத பாருங்க வேலுமாமா, ஆறுமுகம்னு ஒருத்தர் வருவாரு, அவர்கிட்ட பொறுப்பா இந்த பணத்தை ஒப்படைக்கணும். சுந்தரம் சாருடைய ஆர்டர்.
ஐயோ, ரேஸுக்கு பண்ணுமே, ரோமன் ஹாலிடே.
இன்னைக்கு எனக்கு ஹாலிடே.
ஐயோ, என்ன பண்றது? இனிமே நம்ம தாழ முடியாது. அந்த ஆர்வமே வந்து எடுத்துட்டோம், நம்ம பொறுப்பு தீர்ந்து போச்சு. இதான் matter. Come on Bhajagovindam, come on
What is life without a wife and kid?
டேய், இந்த வீட்டுக்கு எங்க அப்பா தெய்வம் மாதிரிடா. அதுவும் 75வது பிறந்த நாள் விழா. விளையாட்டா என்ன?
மச்சான். நம்ம செட்டப்லாம் சொல்லு மச்சான்.
செட்டப்பா? ஓஹோ, விழா தலைவரும் பொருளாளரும் சேர்ந்து செய்ய போற ஏற்பாடோ?
இந்த பாருடா, பிறந்த நாள் அன்னைக்கு 1000 பேர் கண்ணதானம். அது இங்க இல்ல, பெரியவர் பிறந்த ஊர்ல.
என்ன ஆளுங்க நீங்க, கிட்ட வைக்க மாட்டீங்களே. தள்ளி கண்மரமான இடத்துல வச்சா தானே எத்தனை பேர் சாப்பிட்டாங்கன்னு எண்ணிக்கை தெரியாது. அவங்க சாப்பிட்டு ஏப்பம் விடுறாங்களோ இல்லையோ, அதுக்கு முன்னாலே நீங்க சுவாஹா.
அது மட்டும் இல்லடா, 500 ஊம குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்குறோம்.
மச்சான் சைபர் மறந்துட்டியே. 5000 ஊமை கோழிகளுக்கு ஸ்வீட்டு காரம் கொடுக்கணும். இதான் மேட்ரு.
ஊமை குழந்தைகளுக்கு அப்பத்தானே உண்மை வெளியே வராது. பாவம் வாயில்லா ஜீவனுங்க என்ன சாப்பிட்டோன்னு வெளியே சொல்ல போறது இல்ல. ஏ கஸ்தூரி, என்ன மாத்திட்டு இருக்கிற? இந்த நேரத்துல இட்லிக்கு மாவு அரைக்கலாம்ல?
பீட்டர், நான் ஒண்ணு கேக்குறேன், தப்பா நினைக்க மாட்டியே?
ஒருத்தர் சொல்லி தப்பா நினைக்கிறவன் இந்த பீட்டர். சொல்லு.
ஒண்ணும் இல்ல, வீட்டு செலவுக்குன்னு அவர்கிட்ட இருந்து அடிக்கடி ஆயிரம் ஆயிரமா வாங்கிட்டு போறியே, அதுக்கெல்லாம் கணக்கு சொல்ல முடியுமா?
ஐயோ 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 ஐயோ, யாரும் கேட்பாரு இல்லையா?
பீட்டர், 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 பீட்டர்.
மாமா, சித்தப்பா, இந்த அநியாயத்தை கேட்டீங்களா? நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வந்தவே இந்த கஸ்தூரி என்ன கணக்கு கேக்குறான். கணக்கு
கணக்கு கேட்கிறாளா?
பீட்டர், நான் உங்ககிட்ட தானே கேட்டேன்.
பத்தாதா? என்ன கேட்டா போதுமே, இவங்க அத்தனை பேரும் மாட்டுவாங்களே. எங்களுக்குள்ளே அப்படி ஒரு லிங்க் இருக்குதே. வந்தோம் வந்தோம்.
பொதுவா கணக்கு கேட்கறதுல என்னப்பா தப்பு?
பொதுவா கேட்டிருந்தா பரவாயில்ல, அவனைத்தான் கேட்கறேன்னு நான் சும்மா இருந்திருப்பேன், என்னத்தான் கேட்கறேன்னு அவனும் சும்மா இருந்திருப்பான். நீ பர்டிகுலரா பீட்டர் அப்படின்னு என்னத்தான் கேட்டிருக்கிற. இந்த வீட்டுல பணம் வாங்குறது, என் இஷ்டத்துக்கு செலவு பண்றது எல்லாம் சுந்தர சார் அவரா பார்த்து எனக்கு கொடுத்த சுதந்திரம் உரிமை. அவரே ஒரு வார்த்தை என்ன கேட்காம இருக்கும்போது நீ நாங்களா பார்த்து இந்த வீட்டுக்கு கொண்டு நீ கேட்கறதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
அப்படி கேளு.